மீனில் இவ்வளவு சத்துக்கள் இருந்தால் ஒதுக்கலாமா? முக்கியமா இந்த மீனுக்கு இவ்வளவு பவரா? உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்கே. மீன் என்பது தமிழர் உணவு கலாச்சாரத்தில் முக்கியமான இடம் வகிக்கும் ஒரு அற்புத உணவுப் பொருள். நமது முன்னோர்கள் மீனுக்கு முந்தன சத்தும் இல்ல, தாமத சாயலும் இல்லை என்று கூறி இதன் ஊட்டச்சத்துக்களை மகத்துவம் கூறியுள்ளனர். மேலும் நம் உடலின் பல முக்கிய உறுப்புகளுக்கும் உடல் நலத்துக்கும் மீன் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. வவ்வால் மீன் உடலுக்கு பயனுள்ள முக்கிய சத்துக்களை கொண்டிருக்கும் ஒரு மீன் வகையாகும். இதில் உள்ள ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மூளை, இதயம், கண்கள், எலும்புகள் மற்றும் சருமம் போன்ற பல உறுப்புகளுக்கு பயன்படுகிறது. வவ்வால் மீனில் உள்ள DHA மூளை செயல்பாட்டை அதிகரிக்கும். இது ஞாபக சக்தியை மேம்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கிறது. கல்வி மற்றும் சிந்தனை திறன்களை அதிகரிக்க இது உதவக்கூடும். இதயத்திற்கு இரத்த ஓட்டத்தை சீராக்கி மாரடைப்பையும் உயர் இரத்த அழுத்தத்தையும் தடுக்க உதவுகிறது. வவ்வால் மீன் சாப்பிடுவதால் உடலில் கெட்ட கொழுப்பின் அளவு குறைந்து இதய நலம் பராமரிக்கப்படுகிறது. வவ்வால் மீனில் இருக்கும் DHA கண் நரம்புகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இது கண் பார்வையை மேம்படுத்தி கண்புரை, மாலைக்கண் மற்றும் கண் அழுத்தம் போன்ற பிரச்சனைகளை 50% வரை குறைக்கிறதாம். இந்த மீனில் அதிகமாக இருக்கும் கால்சியம் எலும்புகளுக்கு வலிமை தருகிறது. மூட்டு வலி, எலும்பு வலி போன்ற பிரச்சனைகளையும் குறைக்கிறது. இந்த மீனில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது. குறிப்பாக மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், சரும புற்றுநோய் போன்றவை தடுப்பதற்கும் இது உதவுகிறது. சிறு வயதிலிருந்து வாரத்திற்கு ஒரு முறை இந்த மீனை உணவில் சேர்த்தால் உடல் எடை குறையும், நீரிழிவு போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்க முடியும். உடலுக்கு தேவையான சத்துக்களை இயற்கையாக பெறுவதன் மூலம் எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கையை அடைவதை சாத்தியமாகிறது. மற்ற முக்கிய மீன்கள் குறித்து பார்க்கலாம். சார்டின் மீன் எலும்பு ஆரோக்கியம் மற்றும் இதய நலத்துக்கு சிறந்தது. சால்மன் மனநலம் மற்றும் மூளை வளர்ச்சிக்கு உகந்தது. மாக்கரல் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி கெட்ட கொழுப்பை குறைக்கிறது. வஞ்சிரம் சிறிய அளவில் அதிக சத்துக்களும் கொண்டது. நாம் உணவில் மீன்களை தவிர்க்காமல் சேர்க்கும் பொழுது நம் உடலுக்கு மிகுந்த ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கிறது. வாரத்திற்கு ஒரு முறை, குறைந்தபட்சம் 10 நாட்களில் ஒரு முறை இந்த அற்புதமான மீன்களை உணவில் சேர்ப்பது பல நோய்களை தடுக்கவும் உடலின் பல பகுதிகளுக்குமான ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் உதவுகிறது. மீன் உணவாக மட்டுமல்ல, இயற்கை மருந்தாகவும் செயல்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.